Hello friends, S K S Paarvai. கருப்பு உளுந்து லட்டு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ரெண்டு கப்பு கருப்பு உளுந்து தோலோடு எடுத்துன்னு இருக்கிறேன். ஆறு ஏலக்காயும் சேர்த்து பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுப்பட்டுடுச்சு, ஒரு கிண்ணத்தில் சேர்த்துக்கலாம். அதே கடாயில் ஒரு கப்பு வேர்க்கடலை வறுத்து எடுத்துக்கலாம். வேர்க்கடலை வறுப்பட்டுடுச்சு, தோல் எடுத்து எடுத்துக்கலாம். வறுத்த கருப்பு உருளை ஜாரில் சேர்த்து பொடிச்சு எடுத்துக்கலாம். நல்லா கிரைண்ட் பண்ணாச்சு எடுத்துக்கலாம். கால் கப்பு வேர்க்கடலையும் பொடி பண்ணி எடுத்துக்கலாம். உளுந்து பொடியோடு சேர்த்துக்கலாம். வெல்லத்தையும் ஜாரில் சேர்த்து பொடி பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு கப்பு கருப்பு உளுந்துக்கு ரெண்டு கப்பு வெல்லம் எடுத்துன்னு இருக்கிற பொடி பண்ணி சேர்த்துக்கலாம். நெய்யை சூடு பண்ணி சேர்த்துக்கலாம்.
மூணு ஸ்பூன் நெய்யை எடுத்துன்னு இருக்கிறேன். நெய்யை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். ஹெல்த்தியான டேஸ்டியான கருப்பு உளுந்து லட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.